எவனும் ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்கிறான். பாக்கெட்டில் வேற காசு வேறு இல்லை, சரக்கு வேறு எப்படி அடிக்கிறது? ஒருத்தன் கூட சிக்க மாட்றானே. எவனோ ஒருத்தன் வர்ற மாதிரி இருக்குது.
எவன்டா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது? சரி, ஓரமாக நிறுத்துவோம்.
கை வேற நம நமான்னு அரிக்குதே, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. டைம் வேற ஆகிப்போச்சு. காலையிலேருந்து ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்கிறான். என்ன இருந்தாலும் ஏதோ ஒருத்தன் நிற்கிற மாதிரி தெரியுது.
ஹலோ, யாரு? ராஜதுரையா? ராஜதுரை இல்லை, நீங்கள் யார் பேசுறது? ஏய் வாடா வா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமாடா? ஆ யாரா யாரும் தெரியுமாடா? ஏய், தமிழ்நாடு போலீஸு எஸ்ஐ பேசுகிறேன்டா.
போனு பேச போயிட்டான், போட்டுற வேண்டியதுதான். வேலையை காட்டிடுறா.
ஏண்டா திருட்டு பசங்களா, எங்கிட்டயே ஏடி நம்பர் கேட்குறீங்களா? கையில் கடிச்சா வெளுத்துற வேண்டாம் உன்னைய. ஏய், பல திருடங்களை லாக்கப்பல் போட்டு லாடம் கட்டோம்னா நானு சிக்குனா சீன் ஆக்கிறவன்டா மகனே.
பேசுடா பேசு, நல்லா பேசிட்டு நான் பெட்ரோல் ஆட்டையை போட்டு போகிறேன். சீக்கிரம் எடுடா, சீக்கிரம் எடு, அவன் வரத்துல ஓடிடலாம்.
ஏ, என் பேரை கேட்டாலே ஜில்லாவே பயப்படும்டா.
அப்பாடி, பெட்ரோல் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு சரக்கு அடிக்க ஆச்சுடா. அப்பா சாமி, கடவுள் கருணை காட்டிட்டான்டா. கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா. இவன் வேற அப்பா ரொம்ப பேசுறான்டா சாமி. நம்ம கிளம்புவோம், ஜூட்டு விட்டுறா. நாட்டோட பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துற மாதிரியே பேசிட்டு இருக்கிறானப்பா.
ஏய், உன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி நீ கண்டுபிடிச்சி வர்றேன்டா, அவன் லாடம் கட்டன்ற உன்னைய. வைட வர்ற எங்கிட்டயே ராங் நம்பர் போட்டு ராங்கா பேசுறான். வரேன்டா, நீ நம்மளை பத்தி தெரியாது, அதான் அவன் பேசுறான். என்னடா வண்டி வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
நல்லா தான் இருந்துச்சு, என்னாச்சு?
அச்சச்சோ, பெட்ரோல் வேற இல்லை போல் இருக்க. இது வேற நேரம் தெரியாம உயிரை வாங்குது. வேற வழி இல்லை, தள்ளிட்டு தான் போகணும் போல் இருக்க. ஒரு போலீஸ்காரனு வண்டி தள்ளிட்டு போனா என்ன நினைப்பானுங்க?
நம்ம நினைச்ச மாதிரியே வண்டி தள்ளிட்டு வர்றான்யா. வாடா வா வா.
ஒருத்தர் பெட்ரோல் கொண்டு வர்ற மாதிரி இருக்கு, கேட்டு பார்க்கலாமா? கேட்போம்.
தம்பி ஒரு நிமிஷம் இல்லைப்பா.
ஏன்னா
ஒன்றும் இல்லைப்பா, பெட்ரோல் கிடைக்குமா?
ஏன் கிடைக்காம? எல்லா பெட்ரோலும் கிடைக்குமே. இதாங்க டேர்னிங் போனால் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அப்படியே டேர்னிங் போனீங்கன்னா அந்த ஆசிரம் பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா நயரா பெட்ரோல் பங்க் இருக்குது, குனியமுத்தூர் பங்க் இருக்குது, புட்டுவிக்கி ரோட்டில் பங்க் இருக்குது, இந்த பக்கம் போனீங்கன்னா பேரூரில் பங்க் இருக்குது, தெலுங்கு பாளையத்தில் பங்க் இருக்குது. எல்லா பங்குலையுமே கிடைக்குமே, வாங்கிக்க வேண்டியதானே.
நிறுத்தப்பா, அந்த பெட்ரோல் பங்கில் இருக்கிறது எங்களுக்கு தெரியும். ஆ, உங்ககிட்ட இருக்கிற பெட்ரோல் தர முடியுமா தர முடியாதா?
யோ என்ன மிரட்டுற?
ஏய், என்ன வாய பையன் பேசுற? நான் யாரும் தெரியுமா?
யோ என்ன மிரட்டுற? நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
ஏய், நான் போலீஸ் அதிகாரிடா, குனிமுத்தூர் எஸ்ஐடா.
என்ன போலீஸா? கடைசியா அங்க திருடி இங்க திருடி போலீஸ்காரன்ட்ட திருடிட்டோமே, நம்ம நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமே. ஐயோயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இந்த பெட்ரோல் வேறு தெரியாதனமா திருடிட்டோமே. ஐயோ கடவுளே காப்பாத்துறா.
ஏய், என்ன அந்த பக்கம் திரும்பி என்னமோ பேசிட்டு இருக்கிற, புலம்பிட்டு இருக்கிற? பெட்ரோல் கிடைக்குமா கிடைக்காதாடா?
பயப்படாதடா பயப்படாத, காசை கேட்டுரு. சார் பெட்ரோல் கிடைக்கும் சார்.
பெட்ரோல் எவ்வளோடா?
பெட்ரோல் எவ்வளோன்னு கேட்குறான். நமக்கு வேறு சரக்கடி காசு இல்லை, ஒரு இரநூறுவா கேட்டுற வேண்டியது தான் சார். ஒரு இரநூறுவா கொடுங்க சார்.
ஏய், ஒரு லிட்டர் தான்டா இருக்கு, எதுக்குடா இரநூறுவா?
சார் இரநூறுவா சார். ரொம்ப தூரம் நடந்து போய் கஷ்டப்பட்டு நடந்து போய் எடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன் சார். ப்ளீஸ் சார் இரநூறுவா கொடுங்க சார்.
ஏய் இந்தாடா குடுறா.
ரொம்ப நன்றி சார், நான் வரேன் சார். எப்பாடா ஒரு வழியாக காசு கிடச்சிது. ஓடிடுறா ஓடிடு ஓடிடு.
போலீஸ்ன்னு சொன்னாதான் பயப்படுறானுங்க, அந்த பயம் இருக்கணும்டா.
என்ன பண்றீங்க
ஏப்பா பெட்ரோல் ஊத்திட்டு இருக்கிறேன்.
சார்? இது யாரோ பெட்ரோல் தெரியுமா?
ஓ, இப்பதான் ஒரு பையன்கிட்ட வாங்கி ஊத்திட்டு இருக்கிறேன்.
அந்த பையன் இந்த வண்டியிலே எடுத்து அதை எடுத்து உங்கள்கிட்ட வித்துட்டான் சார்.
ஆ ஆ எப்படி? ம், ஆமா.
நீங்க போன் கேஸ் போனீங்களா, அந்த கேப்ல வந்து பெட்ரோல் உறிஞ்சிட்டான்.
ஆ ஆ ஆமா.
நீங்க தலையிட்டு போனீங்களா, அப்ப உங்களோட இதான் பெட்ரோல் ஏன்டி இருக்குன்னு சொல்லி உங்களோட உங்க பெட்ரோலை உங்ககிட்ட காசு கொடுத்தா அந்த குடிகார பையன் உங்களை ஏமாத்தி போயிட்டான். அதான் குடிகாரன் சார், அவன் தொழிலே இதுதான் சார். அவன் எல்லாத்தையும் ஏமாத்துற வேலை சார்.
அப்படியா? அப்படியா?
ஆமா சார்.
ஆட்டை போட்டானா? நான் தான் எல்லாத்துக்கிட்ட ஆட்டை போடுவேன். எங்க வா?
நம்ம பெட்ரோலை திருடி நம்மகிட்டயே வித்துட்டு போயிட்டானே, பிடிக்காம விடுறதில்லையா டே.
ஆனா போலீஸ்கார்ட்டே ஒருத்தன் ஆட்டை போட்டிருக்கான்னா அவன் பெரிய கில்லாடிடா.